ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Neeshan nature channel. இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். அது தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை. இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அது ரேஷன் பச்சரிசியில் எப்படி மேல் மாவு செய்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மேல் மாவும் தயாரிக்கிறதும் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக செஞ்சுருக்கேன். அது இது வேக வைக்கிறது, வறுத்து வறுக்கிறது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஒரு நைவேத்தியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தான். அது கொழுக்கட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து சட்டி என்ன மாறிச்சின்னு பார்த்துடாதீங்க. நான் அது வந்து அங்கே பெருமா வீட்டில் செஞ்சுருந்தது. அதை நான் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், அது ஸ்கிப் ஆயிடுச்சு. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி பாஸ் பண்ணிட்டு இப்போ இது நான் ஏற்கனவே வீட்டில் செஞ்சதை மாவு மட்டும் பேசுறது காமிச்சிடறேன் உங்களுக்கு. எப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு நெய்யோ எண்ணெயோ ஊற்றிட்டு அதனால் தண்ணி கொதித்து வர்றப்போ உங்களுக்கு அந்த அரிசி மாவு போட்டு கிளறிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணும் ஒரு 10 நிமிஷம். அவ்வளோ ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு சூடு பொறுக்கிறப்ப வந்துட்டு நம்ம கையில் மாவு எல்லாத்தையும் ஒன்றா பரட்டி வச்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அது கிண்ட கிண்டே உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நான் டக்குன்னு உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் மாவெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுலாம் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி ஈர துணி கூட போட்டு மூடி வைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம இதை மாவு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறங்காட்டி உங்களுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஏற்கனவே செஞ்ச மாவு. இப்போ நான் அந்த மாவுக்கு வரேன். சரி, மாவு கிண்டுறதை காமிக்காம போடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஏற்கனவே இந்த இடியாப்பத்துக்குலாம் இப்படி தான் நான் கிண்டுவோம். அந்த மாவு உங்களுக்கு கிண்டுறதை காமிச்சேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு திரண்டு வந்துச்சு. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் நான் போட்டு மூடி வச்சுட்டு மூடி ஆற வச்சுலாம். பாருங்க, தொட்டால் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும், கையில் ஒட்டாது உங்களுக்கு. நல்லா கையில் அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு நல்லா மாவு பெசரி நல்லா ஒன்று சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ வந்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணம் வந்து வைக்கிறது வந்து நம்மளுக்கு நிறைய பூர்ணம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு வெரைட்டி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம செய்ய போகிறதுனா தேங்காய் பொட்டுக்கடலை பூர்ணம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
1.5 கப்பு தேங்காய்க்கு நம்ம வந்து 2.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோம். அது கூட ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை உரிச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி வெல்லம் கரைய வச்சு நம்ம அந்த கல்லெல்லாம் இரித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இது வந்து பாகு பதம்லாம் வர தேவையில்லை. நம்ம அந்த மண்ணை வடிகட்டுறதுக்கோசரம் அது பண்ணுறோம். இப்போ வந்து மண்ணை வடிகட்டிக்கலாம். மண் ஏன்னா ஒரு வெல்லம் மாதிரியே ஒரே மாதிரி இருக்காது, மொத்தமாக ஒரே மாதிரி வாங்கியிருந்தால் கூட இருக்கும். மண் இருந்துச்சுன்னா மண்ணை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை திரும்பி இதில் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பூர்ணம் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பூர்ணம் தான் செய்ய போகிறோம். கடலப்பருப்பு பூர்ணம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் அதை நான் போடுறேன். இப்போ தண்ணி கொதிக்கிறப்ப இந்த திருப்பிச்ச தேங்காய் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். கையில் வச்சு கிண்டணுமா, இந்த தேங்காய் வந்து நல்லா நம்ம தண்ணி இஞ்சிற அளவுக்கு கொஞ்சம் சுண்ட வைக்கலாம். நம்ம கொஞ்சம் இது வந்து டேஸ்ட் இது மட்டும் பத்தாது, வேணும்னா நம்ம வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒன்று வந்து என்ன விஷயம்னா, ஒன்று டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ரெண்டாவது கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட அது தண்ணியை கொஞ்சம் இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இது கூட வந்து நமக்கு கடைசியில் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ரொம்ப இதாக செஞ்சிடக்கூடாது, இல்லாட்டினா உங்களுக்கு அந்த இது வந்துடும். தேங்காய் மிட்டாய் வெண்டாய் ரொம்ப கெட்டி வந்துடும் உங்களுக்கு. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்ப நான் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தேங்காயெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கு. இப்போ இது கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் சுண்டட்டும். அந்த தேங்காய் தண்ணியெல்லாம் இஞ்சட்டும். நம்ம இதை கூட போடலாம். பட் வந்து நம்ம 2-3 நாளைக்கு வச்சுருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வச்சுருக்கோன்னா கொஞ்சம் தேங்காய் நல்லா சுண்டணும் அந்த தண்ணி. அப்போ சீக்கிரம் கெட்டு போகாது உங்களுக்கு பூர்ணம். அவ்வளோ நம்ம பவுட்ரு போட்டுடலாம். பொட்டுக்கடலை பவுட்ரு வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுடலாம். அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பண்ணிக்கலாம். நம்ம 2 கப்பு தேங்காய்க்கு 2 கப்பு வெல்லம் போட்டு 1 கப்பு தண்ணி ஊற்றி இது பண்ணோன்னே இப்போ நம்ம அந்த பொட்டுக்கடலை பவுட்ரு போட்டு ஒரு கப்பு போட்டுருவோம். பொட்டுக்கடலை ரொம்ப வேணாம், அப்புறம் டேஸ்ட் வராது உங்களுக்கு. எப்போவுமே சரி, மேல் மாவுக்கும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஸ்வீட் செய்கிறப்ப அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கணும், ஸ்வீட்டு கம்மி பண்ணணும். அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுத்து அந்த டேஸ்ட் நல்லா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் இந்த ஸ்வீட்டு இனிப்புலேயும் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இனிப்பை கம்மி பண்ணி உங்களுக்கு அது இது பண்ணும். தேங்காய் நார் கொஞ்சம் இதில் இனிப்புலேயும் உப்பு போட்டோம்னா இனிப்பு இந்த டேஸ்ட் நல்லா வேறு லெவல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சட்டும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த பதம் வந்தால் போதும். நம்ம கொஞ்சம் இந்த அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டினா ஒரு சின்ன சைஸ் வேணும், அந்த உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை அப்பப்போ ஸ்பூனில் கூட எடுத்து வைக்கலாம் உங்களுக்கு. இது இப்படி தண்ணி மாதிரி இருக்கிறதா இருக்கும், ஆனால் ஆரஞ்சுன்னா உங்களுக்கு கெட்டியாக இருக்கும் கொஞ்சம். அவ்வளோதான், மசாலா பூர்ணம் ரெடி. இப்போ மாவு எடுத்து நம்ம நல்லா பெசரிக்கலாம். மாவை நல்லா கைப்பட எடுத்து எண்ணெய் ஊற்றி நல்லா பெசரி அழுத்திச்சிக்கலாம். இது வரணும் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெசரி மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த இது வந்துச்சு. சட்டியில் ஒட்டாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்துடும். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டால் அப்புறம் ஆறினோன்னு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி பிசைஞ்சு வச்சிட்டோம்னா மாவு இவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். இடியாப்பம் செஞ்சு கொழுக்கட்டை செஞ்சாலும் சரி, மாவு சாஃப்டாக இருக்கும். ரெண்டுக்கும் இதே பதம் தான்.
பாருங்கள், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு வந்து நல்லா ஒரு ஏற்கனவே நல்லா பெசரி வச்சுருக்கோம். அப்புறம் மாவு மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டு நம்ம அப்பப்போ எடுத்து பூர்ணம் உள்ள ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம வாழை இலையை வச்சு பண்ணிக்கலாம். மெயினாக இந்த மாதிரி உருண்டை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கையில் தொட்டுட்டு வச்சோம்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்டு எல்லா ஷேப்ஸ்லாம் வரும். பாருங்க, இப்படி குழியாக தட்டிட்டு எண்ணெய் அப்பப்போ தொட்டுட்டுனா கொஞ்சம் நல்லா ஷேப் கிடைக்கும், உருண்டை கிடைக்கும் நல்லா. அதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு அச்சு இருந்தாலும் நீங்கள் அச்சுலேயே வச்சுக்கலாம். இதே இது பட் ஆனால் இந்த ஷேப் நம்ம காமிச்சிருக்க புதுசாக கொஞ்சம் ட்ரெண்டிங்காக பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி தான் பண்ணணும் நம்ம. இதுக்கு நமக்கு கச்செல்லாம் தேவையில்லை, கையிலே பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம இந்த மசாலா கூட உருண்டை உருண்டையாக எடுத்து வச்சிடலாம். இல்லாட்டி அப்பப்போ ஸ்பூனில் கூட போட்டு நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறைய வச்சாலும் சரி, ஏன்னா குழந்தைங்க பிள்ளைங்க தான் சாப்பிட்றது இல்லையா. உள்ளே போட்டிருக்க எல்லா பொருளும் ரொம்ப ஹெல்தி தான் உங்களுக்கு. கையில் வச்சுக்க மேல் மாவு ஹெல்தி தான், உள்ளே பூர்ணமும் ஹெல்தி தான் உங்களுக்கு. அதனால் நம்ம நிறைய வச்சாலும் வச்சுக்கலாம், கம்மியாக வச்சு வச்சுக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். வச்சுட்டு நமக்கு அப்படியே மூடி அப்படியே மூடின மாதிரி வச்சு உருட்டிடணும். அவ்வளோதான். கேப் இருக்கக்கூடாது, இல்லாட்டா உங்களுக்கு வேக வைக்கிறப்ப விரிசல் விட்டுட்டு வந்துடும். அப்புறம் இந்த மசாலா ஸ்வீட்லாம் உங்களுக்கு எல்லாம் இலகி வந்துடும் வெளியில். அதனால் நல்லா கவர் பண்ணிவிட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கணும் உங்களுக்கு. நல்லா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வந்து இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சு இப்படி போடணும். போட்டுட்டு இது மேலே நம்ம உருட்டி வச்ச மாவை வந்து உருட்டி இப்படி பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அரிசி நல்லா வெந்து அது மாதிரி டிசைனாக தெரியும் உங்களுக்கு. டிசைனாகவும் தெரியும் உங்களுக்கு. நம்ம இப்போ இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இட்லி சட்டியில் எப்போவுமே பார்த்திங்கன்னா இடியாப்பம் இது பண்ணாலும் சரி நல்லா தண்ணி ஊற்றி நம்மளுக்கு ஆவி வரணும். ஸ்டீமர் தட்டில் நம்ம இலை போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம இட்லி தான் வெறு தான் வச்சுக்கலாம், இல்லாட்டி இட்லி துணி போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி இட்லி தட்டு கூட வச்சுக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். அப்படியே நம்ம எல்லாமே ஒவ்வொன்றா செஞ்சு எல்லாமே வச்சிடலாம் உங்களுக்கு. இப்போ இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே வெந்தால் போதும் உங்களுக்கு. ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லை, வந்துடும், சீக்கிரம் வந்துடும். அப்புறம் சும்மா இருக்க நேரத்தில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள் பூர்ணம். அதுக்கோசமே தனியாக உங்களுக்கு காமிச்சது. நம்ம அப்புறம் செய்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம் உங்களுக்கு பூர்ணம். பிள்ளைங்கள்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இதுலேயே அடிச்சு பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. பூர்ணம் கொழுக்கட்டைக்கு இருக்கவே இருக்காது, எல்லாம் காலியாயிரும். அதனால் வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வர வாடி இதெல்லாம் செஞ்சு வச்சா தான் பூர்ணம் தப்பிக்கும், இல்லாட்டி கொழுக்கட்டை மாவு மட்டும் தான் மிஞ்சும். பாருங்கள் கொழுக்கட்டை வந்துச்சு, எவ்வளோ அழகாக அந்த பாஸ்மதி ரைஸ் வச்சது எவ்வளோ அழகாக சூப்பராக ஒரு டிசைனாக நல்லா இருக்குது, பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாவும் இருக்குது. நம்ம வந்து இதை எடுத்து நம்ம ஒரு வாழையிலே எடுத்து சர்வ் பண்ணி வச்சிடலாம். பாருங்க கொழுக்கட்டை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். அந்த நீங்கள் கத்தி பதிகிறதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்ட்டுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஆவி பறக்குது, கையில் எடுக்க கூட முடியல. நல்லா பாருங்கள், பார்க்குறவே யம்மியாக இருக்குது. இதை தொடர்ந்து இன்னும் நிறைய ரெசிபிஸ் போடுவேன். இந்த கொழுக்கட்டையிலே வெண்ணமரம் பூர்ணம் விதமாக கொழுக்கட்டைலாம் சேர்த்து போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you. Happy Vinayagar Chaturthi.